ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Easy Samayal Kitchen and Garden. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாருங்கள், ஒரு அருமையான கேசரி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கல்யாண வீட்டு கேசரியை விட அவ்வளோ சுவையாக இருக்குங்க. அதை விட அருமையான சுவையில் இருக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் சொல்லியிருக்கிறேன். கேசரி வந்து ரொம்ப ஈஸியான ஸ்வீட் தாங்க, எல்லாருமே செஞ்சிடலாம். ஆனால் அதோட பக்குவங்கிறது எப்படி பக்குவமாக செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட சுவை வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பக்குவத்தில் ரொம்ப அருமையான ஒரு கேசரி இன்றைக்கி செஞ்சுருக்கேங்க. வாங்க இந்த கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கேசரி கிளறதுக்கு வந்து முதல்ல இந்த நெய் வந்து இதில் ஊற்றி நல்லா உருக்கிக்கலாம். நெய்யை நெய் நல்லா உருகி வரட்டும். பாருங்கள், மிச்ச நெய்யும் இந்த மாதிரி உருக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா உருகி வரட்டும். இந்த நெய் நல்லா உருகி வந்துருச்சு. இதில் வந்து இந்த முந்திரி பருப்பு, உலர் திராட்சையெல்லாம் அதில் கொட்டி வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த முந்திரி பருப்பு பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி செவந்தாவே போதும். பாருங்கள், செவந்து வந்துருச்சு. இப்போ தனியாக எடுத்துக்கிட்டு அப்புறம் அந்த திராட்சையும் வறுத்துக்கலாம். இந்த முந்திரியெல்லாம் இந்த மாதிரி வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம திராட்சையும் போட்டு வறுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு அந்த நெய்யிலேயும் ரவையும் போட்டு அப்படியே வறுத்துக்கணும். நல்லா வறுபடட்டும் இது. பாருங்கள், இந்த திராட்சை இந்த மாதிரி உப்பி வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா உப்பி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதே நெய்யில் ரவையை கொட்டி வறுத்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை வந்து இதில் கொட்டி வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கப்பில் தான் எல்லாமே ரவை, சர்க்கரை, தண்ணி எல்லாமே நான் வந்து இந்த கப்பில் தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் ரவை இது. இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுறலாம். இந்த நெய்யிலே வந்து நல்லா ரவை வறுபடணுங்க.
இந்த ரவை வந்து இந்த நெய்யில் வறுக்கும்போது அப்படி ஒரு வாசனை நல்லாயிருக்கும். இந்த நெய்யில் வறுக்கும் போதே இந்த ரவை வந்து பாதி அளவுக்கு வெந்துடணும். அப்போ தான் நமக்கு வந்து கல்யாண வீட்டு கேசரி மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இது நல்லா வெந்துடணும். இன்னும் கொஞ்சம் பத்தலைன்னா நெய் கூட நம்ம ஊற்றி வறுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நெய் ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப ரவை வந்து கருகி போயிடக்கூடாது. நல்ல மணம் வர வரைக்கும் கொஞ்சம் பழுப்பு நிறமாக கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரவை வந்து இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்ல வாசனை வருது. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு ரவை. நல்ல ஒரு மணம் வருதுங்க. இந்த நெய்யும் இந்த ரவையும் வறுக்கும்போது அப்படி ஒரு வாசனை. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம சுட வச்சு வச்சுருக்குறோங்க. இந்த மாதிரி ரொம்ப கொதிக்க தேவையில்லை, ஓரளவுக்கு சூடாக இருந்தாவே போதும். இந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இது கூடவே வந்து இதுக்கு தேவையான ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இந்த கேசரி கலர் இதில் சேர்க்குறேன். இந்த தண்ணியோடயே சேர்த்துட்டோம்னா தான் அது நல்லா கரைஞ்சி வரும். இது கூடவே சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். உங்களுக்கு ரக ரவை வந்து நல்லா வேகணுங்க. அது வரைக்கும் வந்து தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்ந்து சேர்த்துக்கலாம். நான் சுடு தண்ணி கொஞ்சம் சேர்த்து தான் வச்சுருக்கிறேன். ரெண்டு கப்புனா கரெக்டாக ரெண்டு கப்பே இதுக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு சும்மா ஒரு ரெண்டு கல் உப்பு, ரெண்டு கல் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூள் உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா இந்த இனிப்பை வந்து கொஞ்சம் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் எடுத்து காட்டும். நம்ம டேஸ்ட்டுக்காக தான் இந்த உப்பு சேர்க்குறது. பாருங்கள், இப்போ ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் தண்ணி வந்து பத்தலைங்க. ரவை வந்து நல்லா இஞ்சிருச்சு, தண்ணியை குடிச்சிருச்சு. அதனால் இப்போ திரும்பவும் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த ரவை நல்லா வெந்து வரணும். அதனால் திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கரெக்டாக நம்ம ஒரு கப்புக்கு ரெண்டு கப்புனா அவ்வளவே மட்டும் வைக்க முடியாது. கொஞ்சம் தண்ணி சேர்த்து வைக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் ரவை நல்லா தண்ணி இழுத்து வேகும். வேக வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றுனேன், இந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் வற்றி வந்துருச்சு பாருங்கள்.
நம்ம கேசரிக்கு மட்டும் கரெக்டாகவே தண்ணி வைக்க முடியாதுங்க. வச்சோம்னா சொதப்பிடும். கொஞ்சம் அதிகமாக வச்சா கூட பரவாயில்ல, அது இஞ்சிரும். அப்புறம் ஆற ஆற வந்து அந்த தண்ணி இஞ்சிரும். பாருங்கள், எல்லா தண்ணியும் இப்போ வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஒரு கப் ரவை எடுத்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இன்னும் அரை கப் சேர்க்கணும். ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் சேர்க்கணும். சேர்ந்து நல்லா கலந்து விட்டுடலாம். திரும்ப ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேங்க. வந்து மொத்தம் ஒன்றரை கப் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப் சர்க்கரை வந்து கரெக்டான இனிப்பாக இருக்கும். நீங்கள் அதிகமாக தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதுவே நல்லா தித்திப்பாக தான் இருக்குங்க. கரெக்டான இனிப்பாக இருக்கும் இது. பாருங்கள், இந்த சர்க்கரையெல்லாம் இதோடு கலந்து நல்லா மெல்ட் ஆகி வருது பாருங்கள். நல்லா இந்த ரவையோடு சேர்ந்து இந்த சர்க்கரை உருகி நல்லா வேகட்டும். நம்ம வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கணும். நம்ம ரவையை வறுக்கும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம கிளறும் போதெல்லாம் சிம்மில் தான் வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிக்கும், தெறிக்கும், வெளியில் தெறிக்கும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டே தான் இப்படி செய்யணுங்க. பாருங்கள், எல்லாம் கட்டிகளே இல்லை பாருங்கள். நம்ம வந்து ரவையை வந்து நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி சேர்த்து அதை செய்யும்போது கட்டியே விழாதுங்க கொஞ்சம் கூட. நம்ம கிளறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதே நம்ம வந்து தண்ணி வச்சு உப்புமா கிளற மாதிரி கிளறினோம்னா கட்டிகள் விழுந்துடும். இப்போ வந்து நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். அந்த காய்ச்சி வச்சுருக்கிற நெய்யில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிண்டி விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக அல்வா பக்கத்துக்கு பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. நல்லா இது இப்படி கொஞ்ச நேரத்துக்கு கிளறிக்கிட்டே இருக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்கிறேன். இந்த மாதிரி நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன் ஏலக்காய், இதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கம கமன்னு நெய் வாசனை, அந்த ஏலக்காயோட வாசனையெல்லாம் சேர்ந்து அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், நல்ல ரவை வந்து வெந்து வந்துருச்சு. நமக்கு வந்து தெரியும் அந்த ரவையை பார்க்கும்போதே ஒரு அல்வா பதத்துக்கு ஷைனிங்காக இருக்கும் வெந்துருச்சுன்னா. வேகலைன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரியும் மேலே. பாருங்கள், இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு அல்வா பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக போட்டுக்கலாங்க. அப்போ தான் கேசரிக்கு வந்து இந்த கேசரிக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதே முந்திரி திராட்சை, நெய், சர்க்கரை, இது மூணும் தாங்க. எந்த அளவுக்கு நெய் ஊற்றுறமோ அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி முந்திரி திராட்சையும் தாராளமாக போடணும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் அந்த மீதி இருக்கிற நெய்யும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்கள். நல்லா ரவையெல்லாம் வெந்து அல்வா மாதிரி வந்துருச்சு. நம்ம எப்பயுமே கேசரி கிளறும் போது சிம்மில் வச்சுக்கிட்டே கிளறணும்னா அதோட பக்குவம் வந்து அருமையாக வருங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஓரத்துலலாம் எண்ணெய் அப்படி நெய் வந்து பிரிஞ்சு வருது. நான் வந்து எண்ணெயே சேர்க்கல. ஒரு சிலர் வந்து ரிஃபைண்ட் ஆயில் சேர்ப்பாங்க, தேங்காய் எண்ணெய் சேர்ப்பாங்க. நான் எல்லாமே நெய்யில் தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக. நீங்கள் எண்ணெய் சேர்த்தும் செய்யலாம், ஆனால் டேஸ்ட் வந்து நெய்யில் செய்கிற மாதிரி வராது. அதனால் வறுக்கிறது எல்லாமே நம்ம நெய்யிலே செய்யும்போது அதோட சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அருமையான நம்ம ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. கல்யாண வீட்டு கேசரியோட அருமையாக இருக்குங்க. பாருங்கள், நெய் பாருங்கள், எவ்வளோ நெய் ஊற்றி பாருங்கள். அந்த நெய்யெல்லாம் ஓரத்தில் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு ரவை, அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். சட்டியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்படி கிண்ட கிண்ட அல்வா மாதிரியே இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். சூப்பரான கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இதில் இப்படி எடுத்துக்குவோம். பாருங்கள், கரண்டியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்படி ஒட்டாமல் விழுகுது பார்த்தீங்களா, அல்வா மாதிரி விழுகுது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நெய் ஊற்றி செய்யணுங்க. சூப்பரான மணக்க மணக்க கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. இனி தட்டில் வச்சு நம்ம பரிமாறிக்க வேண்டியதான், எல்லோரும் சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.